Hi friends, welcome to Sakthi's samayal. Sakthi சமையலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் ஒரே மாதிரியான கேள்வியை பலவிதமாக கேட்டிருந்தாங்க. அது என்னன்னா, பன் பரோட்டாவை முட்டை இல்லாமல் செய்ய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பன் பரோட்டாவை முட்டை இல்லாமல் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த பரோட்டாவுக்கு மைதா மாவு, சோடா உப்பு, சீனி, உப்பு, பால் எடுத்திருக்கேன். இதில் வந்து மைதா மாவு மூணு கப் எடுத்திருக்கேன். இதோட வெயிட் வந்து அரை கிலோ. இதில் இந்த பரோட்டாவுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். இதில் சீனி ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இந்த வெள்ளை சீனிக்கு பதில் நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்க்குறதாலும் சேர்த்துங்க. சோடா உப்பு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்க்குறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறேன். பால் நூறு எம்எல் சேர்க்குறேன். இந்த பால் காய்ச்சின பாலோ அல்லது காய்ச்சாத பாலோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பால் ஜில்லுன்னு இருக்கணும். இந்த மாவில் தேவைக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்து இந்த மாவை கெட்டியான பதத்தில் பிசைஞ்சிக்கணும். அதனால் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை பிசைய ஆரம்பிக்கிறேன். இப்போ மாவை பிசைஞ்சிட்டேன். இந்த மாவோட பதம் எப்படி இருக்கணும்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ அழுத்துறேன். என்னுடைய விரல் மாவில் பதியில் பாருங்கள். இப்படி தான் மாவோட பதம் இருக்கணும். இந்த பிசைஞ்ச மாவு அப்படியே ரெண்டு மணி நேரம் இருக்கணும். இப்படியே வச்சிங்கன்னா இதில் மேலே உள்ள மாவு காஞ்சி போயிடும். அதனால் இது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் மாவு போட்டு மூடி வச்சிங்க. இது அப்படியே ரெண்டு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ இந்த மாவோட பதத்தை காமிக்கிறேன். இப்போ நான் விரலை வச்சு அழுத்தும் போது நல்லா பதியுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கிறேன். இப்போ இந்த மாவை உருட்டி வச்சுருக்கேன். இந்த உருட்டின உருண்டையை திரும்பவும் ஊற வைக்க போகிறோம். அதுக்காக ஏற்கனவே மாவு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதே பாத்திரத்தில் எண்ணெய் கால் கப்பு சேர்க்குறேன். இதில் விடுற எண்ணெயை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம திரும்பவும் பரோட்டா போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுலேருந்து ஒரு உருண்டையை நல்லா உருட்டிட்டு இந்த உருண்டையில் எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாரி எண்ணெயை தடவி விடுறேன்.
உருட்டின உருண்டை எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் தடவிட்டு எண்ணெயிலே போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி போட்டுறேன். இது அப்படியே ஒன்றரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அது ஒன்றரை மணி நேரம் ஆகிட்டு இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாவுலேருந்து இப்படி கொஞ்சமாக இழுத்து பார்த்தோம்னா இதுமாரி மெல்லிசாக வரும். இது மாதிரி வந்துச்சுன்னா மாவு நல்லா ஊறி இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து பரோட்டா போட ஆரம்பிக்கிறேன். இந்த பரோட்டா போடுற இடத்துல தடவுறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த கட்டை முழுவதும் தடவிக்கிறேன். இப்போ இந்த மாவை கையால் லேசாக அழுத்தம் கொடுக்குறேன். இதேமாரி லேசாக அழுத்தும் போது இந்த மாவு நல்லா ஊறி இருந்துச்சுன்னா பரவலாக வரும். இதேமாரி வந்ததுக்கு பிறகு இதோட ஓரத்துல எல்லாம் மொத்தமாக இருந்துச்சுன்னா இதேமாரி கையால் லேசாக இழுத்தோம்னா மெல்லிசாக வரும். பரோட்டாவுக்கு இதேமாரி மாவு விசிறும் போது இதேமாரி ஓட்டை விழுந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதோட ஒரு பக்கத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த மாவை கையில் பூ சுற்றுறமே சுற்றுறேன். இதில் வர எண்டை இதேமாரி முடிச்ச மாதிரி போட்டுறேன். இந்த பரோட்டா மாவை இப்படி தான் சுற்றணும். இதை சுற்றின உடனே நம்ம அழுத்தி பார்த்தோம்னா இதேமாரி அழுத்தமாக இருக்கும். திரும்பவும் இந்த பரோட்டா எப்படி போடுறதுன்னு இன்னொரு உருண்டையை வச்சு காமிக்கிறேன். இந்த மாவை வந்து இந்தமாரி லேசாக கையால் லேசாக அழுத்தினாலே இந்த மாவு பரவலாக வரும். இதேமாரி சுற்றும் போது ஃபாஸ்ட்டாக சுற்றுங்க. சப்போஸ் இந்த மாவுக்குள்ளே ஏர் இருந்துச்சுன்னா ஏர் லாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஏர் லாக் ஆனிச்சுன்னா நம்ம பரோட்டா போட்டதுக்கு பிறகு நிறைய லேயர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாவில் எவ்வளோ ஏர் இருக்குதுன்னு. இந்த மாவை நல்லா விசிறி சுருட்டி வச்சுருக்கேன். இது அப்படியே அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ இதை மெல்லிசாக சப்பாத்தி போல் போட போகிறேன். நான் கையாலே செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் எவ்வளோ ஏர் லாக் ஆகிருக்குன்னு. மொதல் நம்ம அழுத்தும் போது அழுத்தமாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுமாரி கையால் செய்ய தெரியலனா இதேமாரி உருட்டுற கட்டையை வச்சு இதேமாரி மெல்லிசான சப்பாத்தி போல் போட்டுங்க. இதை எப்படி தோசைக்கல்ல போட்டு எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன். பரோட்டா போடுறதுக்கு எப்பயுமே கனமான தோசைக்கல்லாக எடுத்துங்க. இதேமாரி கனமான தோசைக்கல்ல பரோட்டா போட்டால் தான் இந்த பரோட்டாவில் உள்ளே உள்ள மாவு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா சில நேரத்தில் வேகாமல் கூட இருக்கும். நம்ம ஏற்கனவே மாவு ஊற வைக்க எடுத்தோம் பார்த்தீங்களா எண்ணெய், அந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக தோசைக்கல்ல விடுறேன். தேய்ச்சி வச்ச மாவை இதில் போடுறேன்.
இதில் ஒரு டீஸ்பூன் மேற்கொண்டு எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதேமாரி அழுத்தினோம்னா உள்ளே உள்ள மாவு நல்லா வெந்து வரும். அது இல்லாமல் நல்லா உப்பியும் வரும். இதேமாரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கிற மாரி வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த பரோட்டா நல்லா வெந்துட்டு இதை எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்ததை இதை உடனடியாக அடித்தாதான் அந்த லேயர் நிறைய ஃபார்ம் ஆகும். இதேமாரி ரெண்டு பக்கமும் முடிஞ்ச வரைக்கும் அடிச்சிங்க. இப்போ இது வந்து பன் பரோட்டாங்கிறதுனால இது நல்லா முறுமுறுன்னு இருக்குது. இந்த பரோட்டா வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்கிறதுனால அதை அடிக்க முடியாது, இருந்தாலும் அடிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான சுவையான முட்டை இல்லாத bun parotta ரெடி ஆகிட்டு இந்த பரோட்டாவை சால்னாவோட சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த முட்டை இல்லாத bun parotta நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுமா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.